எங்க ஊர் பக்கத்துல வினோத நேர்த்திக்கடன் செய்வதை பார்த்தேன். கடல்ல இருந்து ஒரு சின்ன பெட்டியில மண் அள்ளி கடற்கரை ஓரத்திலே கொட்டிட்டு இருந்தாங்க. அது ஏன்னு உங்களுக்கு தெரியுமா? சில் பண்ண ரெடியா? நம்ம வைப் ரொம்ப டிஃபரெண்ட். வணக்கம், நான் ஜென்சி. இது VibeWithJency. இது Uvari suyambulinga swamy திருக்கோயில், நெல்லை மாவட்டம். பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இந்த பகுதி காடு நிறைந்த மணல் மேடா இருந்துச்சு. அந்த ஊர்ல பால் விற்பவங்க பாலை கொண்டு போகும்போது தினமும் ஒரு இடத்துல கடம்ப மரத்தின் வேர் தட்டி தட்டி மொத்தமா பாலை சிந்திருக்காங்க. அதனால அவர் அந்த வேரை வெட்டினாரு. உடனே வேரிலிருந்து ரத்தமாக வந்துச்சு. அதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அவர் ஊர் பெரியவங்கள்ட்ட போய் சொல்லியிருக்காரு. ஊர் பெரியவங்க வந்து பார்க்கும்போது அந்த இடத்துல ஒரு சின்ன சிவலிங்கத்தை பார்த்திருக்காங்க. அதனாலதான் இந்த சிவனுக்கு சுயம்புலிங்கம் என்ற பெயர் வந்துச்சு. உடனே அந்த இடத்துல கோயில் கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. கோயில் கட்ட கட்ட கடல் அலைகள் மண்ணு எல்லாத்தையும் அரைச்சிட்டு கொண்டு போயிட்டான். இத தொடர்ச்சியா நடந்திருக்கு. அப்ப அங்க வந்த சித்தர் ஒருத்தர் இந்த லிங்கம் கடலின் அருளால் வந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடலுக்கு நன்றி சொல்லும் வழக்கத்தை பின்பற்றினால் மட்டுமே தான் இந்த பிரச்சனை அகலும்னு சொல்லியிருக்காங்க. அவர் சொன்னபடி மக்கள் கடலில் இருந்து மணலை அள்ளி கரையில் போட ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா, பக்தர்கள் கடல் மணலை 11, 21, 41 அல்லது 108 முறை பெட்டிகளில் அள்ளி கரையோரத்துல போட்டு அவங்க வேண்டுதலை நிறைவேத்துறாங்க. ஃபீல் பண்ணணும், ஷேர் பண்ணணும், லைக் பண்ணணும். அதுக்குதான் இந்த வைப்.